முருகப்பெருமான் துணை. மகான் கணராமர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 14.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. தவராஜனே தரணி காத்திட தணிகாசலன் மகாசக்தியாக அவதாரம் எடுத்த அரங்கனே, அகிலமதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவிலா இருபான் நவதிகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 14.01.2024 ஞாயிற்றுக்கிழமை. வரமென துல்லிய ஆசிதனை வழங்குவேன் கணராமர் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உயர்வான அன்னதான வழிகளை ஞான வழிகளாக தரும வழிகளாக நம்பிக்கை வைத்து வருதலுற வருதலுற அரங்கன் வழிகாட்டலில் வல்லமைப்பட மக்கள் படைகள் தரும பலம் கொண்டவர்களாக தேறி தரணியில் அரங்கன் ஆசிப்பட ஆசிப்பட அணுகுவர் அனைவரும் ஆக்கினை கரும வினையென நேசமிலா சிக்கல் அனைத்தையும் நிலமதனில் விரட்டி மீள்வர் மீள்வர் புண்ணியவான்களாக மீள்வர் ஞானவான்களாக ஆளுமை சக்திகள் அதிகாரிகளென அனைவரும் அணுகி வரவே அணுகி வரவே அவரவருக்கும் மாற்றம் ஆன்மீக ஞான பலமாகி ஞான சேவையாக நல்லாட்சி தரும் நம்பிக்கை கொண்ட சக்தியாக மாறுவர். மாறவே இந்த கலியுகத்தில் மாற்றம் அரங்கன் அவதாரமாக கூறவே எங்கும் தர்மவான்கள் குறையிலா வண்ணம் பரவி பரவியே செயல்பாடுகள் எல்லாம் பரோபகாரம் நிறைந்த வகை அறம் குன்றா சகல துறையும் ஆளுமை சிறக்க வளர்ச்சி காணும் காணவே அற்புதம் பல கந்தவேலன் அவதாரமான ஞான தேசிகனால் நடக்க இருக்க நம்பிக்கை கொண்டு மக்கள் வர வருகவே வருங்காலம் ஞானிகள் வழிகாட்டும் ஞான ஆட்சியாக தர்மவான்கள் ஆளுமையாக மாறும். தாமுரைத்த துல்லிய ஆசி முற்றே சுபம்.